பாபா இங்க போனா யார் கேட்டா இந்த பையன் பட்டம் டிஸ்கோ சாஞ்சி ஒரு மாதிரி டிஸ்கோ சாஞ்சி சவுச்சு போனா ராத்திரி நேரத்துன அவங்க கோயிந்தா பொண்ணுது.
மன்னா அனைவரும் என்ன மனதார
ஆ அதே மாதிரி இருக்குது பாரு மூஞ்சி
வணக்கம் இளவரசே.
தலை தொண்டு.
வணக்கம் பெரியவரே.
ஓயாப்பா பெரியவாரா பெரியவாரு
நான் என்ன செய்வேன்?
அது பார்த்துட்டாப்பா என்ன பெரியவாருன்னு சொல்லிட்டாளப்பா சொல்லிட்டாலே. அப்பா நீ சொன்ன பிரகாரம் ஒரு மாசம் முன்ன நான் அப்படித்தமா தெரிஞ்சிருந்தேன்.
ஆ
ஆண்ட மடப்பில் என் தலைவிட பெருசாகி போச்சுப்பா.
பாவி,
தெருவில் நந்து பொம்பளை ஊஞ்சல் ஆடுற மாதிரி ஆடுது.
அப்படி என்னதான் பண்ண?
பசங்களாம் கிண்டல் பண்றான். ஆறு மணி வந்துறான் ஆறு மணி வந்துறான்.
என்னன்னு
அது ஒரு பையன் உள்குண்டு வச்சு அடிக்கிறான்.
இப்போ அப்படியா?
ஐயோ ஐயோ தாங்க முடியல, இந்த பிரச்சனை தாங்க முடியாதான் ஆபரேஷன் பண்ணிடலான்னு பார்த்தேன்.
ஏ இதையா?
ஆ அதுக்கப்புறம் சரி ஒரு மாதம் போடமான்னு சொல்லிட்டு நேரம் ஒரு டைலர் கடைக்கு போனேன்.
ஏ கையில கட்டியா?
அங்கே போனேன் ஆம்பளை டைலர் பொம்பளை டைலர் தான்.
உன் மூஞ்சில காரி துப்பி அனுப்பல, தொடச்சிட்டியா?
துப்புனாங்கம்மா துவச்சிட்டம்மா. என்ன பிரச்சனைன்னு கேட்டாங்க.
ஏ
மாது போல ஆடி கிடக்குது, ஒரு உரம் வச்சு வச்சுக்குமா மாட்டிக்கிறேன்னு.
இப்போ அப்படி அது கூட தானே உர கேட்பாங்க.
சரி டேபிள் தூக்கி வைப்பான்னாங்க.
அட பாவி,
அம்மா என்னால் தூக்க முடியாது, நீ ஒரு கை கொடுமான்னு. அதுக்கப்புறம் சேர்த்து ரெண்டு பேர் தூக்கி அதுக்காக வச்சோம்.
ஐயோ கடவுளே,
அப்புறம் உள்ள போய் டேபிள் எடுத்துட்டு வந்து ஆள் வச்சு செஞ்சு கொடுத்தாங்க. அது வந்து ஆறு தெரியாது. ஆனால் பாத்ரூம் போனால் ஒரு செங்கல் அக்கல் எதுமா வந்து அங்கே போய் உட்காந்து அணுகுட்டு போய் அதமா முதல்ல போய் இந்த பிரச்சனைலாம் தாங்க முடியாது, ஆப்ரேஷன் பண்ணலாம்னு பார்த்தேன்.
பாத்திரம் போது செங்கல் எதுக்கு? காது.
திடீர்னு அமெரிக்கா புரோகிரம் வந்துச்சு.
ஆ அமெரிக்க ப்ரோக்ராம் பரவாயில்லையே.
ஆ அமெரிக்காவுக்கு தூக்கி மூட்டாங்க. அங்கே போனால் திடீர்னு பாத்ரூம் வந்துச்சு.
சரி
அங்கே போனால் நான் இந்தியன் பாத்ரூம் அது பாரின் டாய்லெட் அப்படியே போய் உக்காரணுமா எனக்கு தெரியும்.
இல்லைங்க, அங்க வெஸ்டர்ன் டாய்லெட். ஆமா
அது போய் கோமன் தவிர்த்து உக்காரணுமா, உள்ள போய் மாட்டிக்குமா, என்ன பண்ண எடுக்க முடியலப்பா.
எங்க
அப்புறம் ஜேசிபி எடுத்துன்னு வந்து இடிச்சிட்டு எடுத்தாங்கம்மா. அந்த பிரச்சனை தாங்க முடியாதான் போன மாசமா ஆப்ரேஷன் பண்ணிட்டு அதை ஞாபகப்படுத்திட்டு
வாயை மூடுறீங்களா? லப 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 லபன்னு கத்துற வயசுல பெரியவரேன்னு சொல்ல வந்தேன்.
அப்ப நானே தான் வளைங்கிறேன்னா ஓ my God.
சரி, எப்படி இவ்வளவு கூச்சமே இவ்வளவு ஓப்பனா பேசுறீங்க?
நான் எப்பவுமே ஓப்பனாமா பேசுவேன். ஆ எதை இப்போ குறுக்குமாக்குதுன்னு சொல்லிட்டா கைட்டா இருக்கிறேன், இல்லை கைட்டு தான் பேசுவேன் நான்.
நான் நானுமே ஓப்பனா சொல்லுவேங்க.
சரி அது தான்.
எப்படி இவ்வளவு வெளிப்படையா பேசுறீங்கன்னு சொன்னேன்.
ஆனா உன் அடக்க யாருக்குமே வராது. எவ்வளவு சூப்பராக இப்ப அடக்கம்.
ஏங்க ஒருத்தர்கிட்ட பேசும்போது அவங்க மூஞ்ச பார்த்து தான் பேசுனீங்களா?
ஐயோ
எதுக்கு பாக்குறீங்க?
யாரு ஆண்டவன் எது கண்ணு குத்துக்கிறான்?
எதுக்கு வச்சிருக்கா?
அழக ரசிக்கத்தான்.
நீ ரசிக்கிறது நான் இப்படி ஒன்றும் வரலையே, ஆடியன்ஸை ரசிப்பாங்கன்னு வந்திருக்கேன்.
அப்ப வேற எதுக்கு? ஆ அப்ப கிளந்து மட்டும் நல்லா மினிக்குன்னு நல்லா ட்ரெஸ் போட்டுக்கின்னு நல்லா நகை போட்டுன்னு பூ வச்சுக்கின்னு ஹீல்ஸ் ஷூ போட்டு சிக்கு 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 ஓடுறீங்களே நேத்துக்கா?
ஏங்க அங்கேயும் யாராவது பாப்பாங்க.
ஆ அது போல தான் நானும் பாத்துங்கிறேன். எனக்கு நாற்பத்தெட்டு, உனக்கு நாற்பத்தி ஒன்பது.
உன் வயசு நாற்பத்தி ஒன்பதா?
ஆமா
ஏங்க இருபத்தி நாலு வயசு தாங்க ஆகுது.
ஆனா இது போட்டுக்குமா என்ன கிடையாது, வயசுல என்ன கிடையாது. ஆனா ஒண்ணு உன் அடக்க யாருக்குமே வராது,
என்னோட அடக்கமா யாராவது ஒருத்தர் கை நீட்ட சொல்ல சொல்லுங்க, பாக்க சொல்லு.
யாரும் கிடையாது. உன் அடக்கத்தை காட்டாங்க பாருங்கம்மா பாருங்க. எந்த மேஸ்திரி செவுரு வச்சான்னு தெரியல, செங்கல் இல்லை பாருங்க அப்படியே விட்டுக்கிறான். வெறும் பேச மாட்டம் மட்டும் போட்டு வச்சுக்கிறான். ஆனா இது போட்டு ஏறு வேலைக்கு பண்ண வச்சியா ஒரு ஆம்பளை ஊர் உள்ள இருக்க மாட்டான்.
எதுக்குங்க
எல்லாம் ஏறு வேலை தான் பாக்கிறதுக்குனே வருவான்.
இத பாக்குறது?
ஐயோ பாருங்க
இத பாக்குறதுக்கா?
ஆமா,
இது தெரிஞ்சிருந்தா எங்களுக்கு ஏறி வலிக்கணும் போய் தண்ணி இல்லைங்க, தண்ணி எல்லாம் வேலையே கிடையாதுங்க.
ஏன் அங்கேயோ போவேன் தானே, அதுதான் ஒண்ணு கணக்கு வச்சாங்க. சரி பரவாயில்ல இருக்கட்டும். இங்க இளவரசர் வந்துக்கிறார்.
அப்படியா?
என் ஜாமான் இருக்கிறார்.
யாரு?
என் ஜாமான்
எங்க மொட்டை மொட்டையா பேசாதீங்க.
எஜமான் எஜமான் இருக்கார்.
எஜமா
ஆனால் நாட்டியத்தை சிறப்பா ஆடு. ஆனா ஒண்ணு பார்த்து நீ பேசிட்டு போறேன். ஏன்னா அவர் மன்னர், அதனால ஜட்டி வெளியே தான் போட்டிருப்பாரு. அதை வச்சான்னு சொல்லி பேசிட்டு சரிதா?
இல்லைங்க, நானும் வந்தது பார்த்துன்னு தான் இருக்கேன்.
அதையும் பார்த்துட்டாங்க.
ஆ சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
ஆ
நான் நாட்டுக்கு காட்டுறது கேட்கிறேன், எனக்கு என்ன கொடுப்பீங்க?
நீ என்ன கேட்டாலும் நான் தரமா, கேளுமா. இது விட வேற என்ன வேணும்?
இத பாருங்க, அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. எங்க குத்துற
இப்படியே தான் இது போல குத்துனாங்களே, நான் அவுத்து கேட்டு அதே பின்னோட எடுத்து வச்சேன். நேற்று போய் அந்த துட்டு எடுத்து பார்த்தா திருவி
ஏங்க, அப்ப நான் காட்டவா?
அவன் நீ காட்டுமா சிறப்பாடு, இன்னும் ஒன்னா நான் செய்யறேன்.
சரிங்க. அடி யார் அது, யார் அது அங்கே என் காதல் நாயகனா? அடி யார் அது, யார் அது அங்கே காதல் நாயகனா? அடி போனது போனது நெஞ்சம் இது வாலிப சோதனையா? பள்ளி ரோஜா பூ பார்த்தா என் சேலை கட்டியதா? என் கண்ணு என் மேலே ஒட்டியதா?
உங்க ரெண்டு பேரும் கூண்டு தானே.
இல்லாமல் அந்த பாவியிலே என்னை கொள்ளையடித்தானே. உள்ளம் முழுவதிலும் அவன் மழையில் புரிந்தவனா, என் துருவிலும் வளர்ந்தவனா, காதல்
ஐவாத.
பிறந்தவனா? முத்தைக்குள் கண் மூடிக்கொள்வானா? அழகில் நனைகின்றேன். முத்தைக்குள் மூடிக்கொள்வானா? அழகில் நனைகின்றேன். அவன் காதல் நாயகனா, நான் தேடும் மன்மதனா? அழகில் காவலனா, நான் தேடும் மன்மதனா?
Super super super. அருமையான பிரமாதமா ஆனமா பார்த்தா ஞான நாட்டத்தில் பின்னாடி அவுத்துன்னு போது போது.
பூ
ஆ பூசா அவுத்தி சார், நான் வேற என்ன அவுத்தி பார்த்தேன். சரி பரவாயில்லம்மா, அருமையா இருக்கா. ஏடிஎம் துட்டுக்கிட்டே போயிட்டுக்கா.
ஏடிஎம்லையா?
ஆமா அவ்வளோதான், கல்யாணம் முடிஞ்சு போச்சு. போ, முதல்ல ஏற்பாடு பண்ணு.
ஏங்க கல்யாணம் இல்லைங்க, கீழே போடுறது கழுத்துல போட்டேன்.
ஆ மாலை போட்டியா? எல்லாம் ஒன்று தான் போட்டியா? புத்தி போச்சு. ஏய் முதல்ல ஏற்பாடு பண்றேன்.
முதல்ல இருப்பா.
ஆப்பா பரவாயில்ல, ஏற்றுமா யாருன்னா பேக்கில் வைப்பாங்க.
என்னங்க இவ்வளோ அவசரப்படுறீங்க?
இது ஒன்று வர.
சரி போயிட்டு வரவா?
சரி போய் வாமா, ஏடிஎம் இது ஏற்றுக்கா.
ஏடிஎம் எடுத்துக்கவா? சரி போயிட்டு வரேங்க.
ஆமா டைமோடு எடு, இல்லை வேற எவனா எடுத்து முடுவான். சூப்பர் சூப்பர், அப்படியே காட்டுப்போ. அடுத்தம்யா ஐயா நல்லா இருந்துச்சா?
நாட்டிய சிறப்பாக இருந்தது. ஆமா, இருந்தாலும் நாட்டுப்புற கலை.
சரி ஏதாவது துட்டு. ஆ நாட்டு போகிற காலை எப்படி காப்பின்னு தெரியும். அதுதான் தஞ்சாவூர்னு ஒன்று இறக்கிறேன்.
அப்படியா?
வரபாது கும்முன்னு இருக்கும் பாரு. பாரு என்ன ஆட்டம் ஆட போது பாரு. கீ கீ கேட்கும். ஓடுவாமோ ஓடியா. இதுனா எங்க வீட்டு வாஷிங் மிஷின் மாதிரி ஆட்டி கிடக்குது. கிட்டு கிட்டு கிட்டுக்குன்னு. அங்க கூட அப்படிதான் ஒரு நாள் பாத்ரூம் போனா துணி பீர அப்படி குடு ஓடியாந்த வெளியும் அது மாதிரி ஆட்டி கிடக்குது. அங்க துணி போட்டா வெளுக்கு, இங்க என்ன போட்டா வெளுக்கும்?
நீங்க போடுறது என்ன வெள்ளை துணியா போடுங்க.
ஓ போட்டு அப்படியே எடுத்துக்கணும்.
ஆமா, வேலூர் போயிருந்தேன், புக் பண்ண.
ஆ ஏமா லேட்டா என்னத்துக்கா எத்தனை பேரு? அது
அது என்ன ஃப்ளோ?
அது வந்துச்சு.
ஏங்க என்ன ஏதுன்னே தெரியாது. என்ன எத்தனை பேருன்னு கேட்டா எப்படி இது?
நோ வேற.
ஏங்க கொஞ்சம் நியாயமா பேசுங்க. நாட்டிக்காரனா
ஆ குத்து குத்து. ஆ ஆ ஆ சொல்லு. ஆ ஏமா
நான் என்னுடைய தொழிலுக்காக போய் பில் போட்டு வந்தேன்.
ஓ நீ பில்லு போட்டியா? பில்லு போட்டியா?
ஆமாண்டா, என்னடா இப்போ
அதைத்தான் நானும் கேட்டேன். ஆ போட்டியா பில்லு?
என்னை எதுக்கு வர சொன்னீங்க?
அதுக்கு தான் முடியாதே, வண்டி ரிப்பேர் இருக்குது, செட்டில் போய் நின்னுக்குது.
வாங்க போலாம்.
இல்லைன்னா சேடை ஓட்டிட்டு இருப்பேன்.
ஆமா ஆமா, ஓட்டுவீங்க.
ஏன் ஓட்டுற? ஓட்டனா அப்படி பேயம் பேச போற நீ. சரி சரி இருட்டா. இங்க இளவரசர் வந்துக்கிறாரு.
ஆஹா,
இவர் தான் இளவரசர். ஆமா இவர் என் ஜாமானு.
நல்லா இருக்குதுடா.
என் ஜாமான் சொன்னா அங்க பாக்கணும்.
ஜாமா எப்பவுமே காலிங்க தான் இருப்பாரா?
ஆமா ஆமா அப்படியே தான் இருப்பாரு.
ஆஹா, நல்லா இருக்குது.
பரவாயில்ல இருட்டா. ஆனா நாட்டு ஒரு சிறப்பா ஆடணும்.
நான் ஆடினால் முதவே வந்தேங்க.
எல்லாரும் குத்துவாங்க. எப்பவுமே முன்ன குத்தமான பின்னாத்தான் குத்துவாங்க. எப்படி ஆடுற ஏதா ஆடுறான்னு பார்த்துட்டு உன் கலையை பரப்பு பாத்தீங்கன்னா கமா.
ஆஹா, எதிர்பார்க்கிறேன்.
கைதாடு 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 கைதாடு. சிறப்பு சிறப்பு, சூப்பர்மா சூப்பர். முட்டு பாரு உம்மால அந்த பண்ண கீ கீ கீச்சு பாரு. உம்மால உம்மால டான்ஸ் என்ன டான்ஸ், உம்மால பிரமாதமா இருக்கு. உம்மால ஏமா சூப்பர், உம்மால பிரமாதமா இருக்கு. உம்மால கீ கீ கீச்சு. மோ டான்ஸ்மா
என்னடா உம்மால உம்மால எத்தனை
மோ புது மாடல் டென்ட்ல தான் போயிங்குது இப்போ. புது மாடல் டென்ட்ல போயிங்குதுமா. மோ தான் டென்ட்ல போயிங்குது.
என்ன ட்ரெண்டு உம்மாலண்டு?
எவனா சண்டை வந்தானே போன வரலாம். இப்ப கேட்க கிடையாது, அடா போறான் கேட்க கிடையாது.
ஆ ஆ
எட்டோனே தான் உம்மாலே உம்மால என்ன உம்மாலே புது மாடல் போயிங்குது.
ஏய் இன்னொரு புறம் கொம்மாலன்னா கொப்பனை இழுப்பேன்.
இசுமோ சும்மா தான் உக்காந்துங்கிறான் வெறுப்பா இசுமோ. அவனால ஜாலியா இருக்கு. போ நீ தான் பார்த்த தேவையில்லாத ஆண்யா போயிங்க
ஏய் என்னடா தேவையில்லாத பேசுற? நாட்டிக்காரிலாம் அவ்வளவு கேவலமா நினைக்காத.
என்ன கேவலமா பேசாதா?
உம்மால அப்புறம் வச்சு செய்வேன்.
நான் வைக்காதி வச்சு வேற லவ்ல.
ஐயா வரேங்க.
ஆ வராத போ பாத்து.
Hello, you respect and take மரியாதை கொடுத்து மரியாதை.
அப்படின்னா என்னது? அது முதல்ல தமிழ்ல சொல்லுவேன் தானே. விலை காட்சிக்க வந்தா சொல்றா போய்
ஏய் பத்தா ஆ ஓடியா வரும்.
பி
மறந்துங்க. ஐயோ பணம் காணோம், அங்க வச்சு பணம் காணோம்.
தூக்கி பணக்காரமா தூக்கி பணக்காரமா. Oh my God, oh my God. காலம் மாறி விட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பணத்துக்கு கால் முளைச்சிருக்கோம், பாத்ரூம் போயிருக்கோம் வரும்.
என்னது
பணத்துக்கு கால் முளைச்சிருக்கோம், பாத்ரூம் போயிருக்கோம் வரும்.
பணத்துக்கு எப்படிரா கால் முளையும்?
மோ நோட்ல யாருக்கிட்ட அவருக்கு வராதாண்ணா.
காந்தி தாத்தா
எவ்வளவு நாள் தான் சும்மா இருப்பாரு, போயிருப்பாரு, வருவாரு. வயசாகி போச்சுல.
காந்தி தாத்தா அதனால வர லேட் ஆகும்.
ஆமா ஆமா, வரது லேட் ஆகும். ஆனா ஒரு காந்தி தாத்தா என்கிட்ட ஒரு நாள் வந்து அழுகுறாரு.
என்னன்னு
டேய் உங்களுக்கெல்லாம் நான் நல்ல தண்டா பண்ணேன், அந்த வெள்ளைக்காரனு சுதந்திரம் வாங்கி தந்தனாடா. சாப்பாடு கிடையாதுடா, தூக்கம் கிடையாதுடா, எவ்வளவு கஷ்டப்பட்டு வாங்கி தந்தனா. அந்த ரூபா நோட்ல என் போட்டா போடல நான் கேட்டனாடா கேட்டனாடா. ஏன்டா என் போட்டா போட்டீங்க, ஏன்டா என் போட்டா போட்டீங்க? எனதுமே ஓயின் ஷாப்ல போறான், அசிங்கமாக்குதா எனக்கு. டேய் ஓயின் ஷாப் சரக்கு அடிக்கிறாளாடா நானு, டேய் அசிங்கமாக்குதா எனக்கு. அதான் கோயில் திரும்ப கோயில் உண்டியில போறீங்களா, காத்து வராம இருக்கிறா. அதனால பொம்மையா தூக்கி இங்க வச்சுக்கிறாங்களா. ஐயோ அழுகுறாரு அவர் பார்த்து காந்தி தாத்தா அழுகுறாரு, அசிங்கமாக்குதுறான்னு.
யாரு? ஆ
அந்த நோட்டே செல்லது கீஞ்சி போச்சு.
ஏன் கெழுதுச்சு?
அவர் தான் தேம்பி தேம்பி ஆயிட்டார்ல, நோட்டு நெஞ்சு போச்சு, கீஞ்சி போச்சு.
அடாடா நல்லா கம்பி கட்டுறதெல்லாம் ஓட்டுறிய.
கம்பி கட்டுறான்னு டேங்கு கேட்கணும் போடி.
டேய் கொஞ்சம் ஏமாந்தா எருவ மாடு ஏரோப்ளேன் ஓடுதுன்னு போல.
ஏன் எங்க ஆயா ஓட்ட சொல்லி எருமாடு ஓட்டா தானே போடி.
ஓடியா?
அண்ணா யாரு கண்டுபிடிச்சுக்கிறா?
ஐயா இவன் தாங்க எடுத்து வச்சிருக்கான். இவன் தான். ஏன்னா இவ்வளவு லென்த்தா பேசுறான்ல.
இவ சி அடி சவுத்ரா போலுக்கு கரெக்டா கண்டுபிடிச்சா.
ஆ ஆ
புலரும் சொன்னா நிறைய செய்தாவும்.
ஆ செய்வனே.
ஆமா புலர் புலர்
நான் நான் செக் பண்றேனே.
யாருமா ஆம்பளைக்கா பொம்பளைக்கா யாருன்னு சொல்லி கொடு. சரி கொடு.
உங்க அப்பா கொடுக்க சொன்னாரா?
ஏம்மா என்னம்மா துட்டு
என்னடி அப்படியே போறா?
போடுமா?
ஆமா.
அப்ப நான் கேட்கிறேன் பதில் சொல்லு.
கேள்வியா?
ஆமா,
கேள்வி நீங்கள் எழுப்புகிறீரா இல்லை நான் எழுப்பட்டுமா?
இப்ப நான் எழுப்புக்கிறேன், முடியல நீ எழுப்பு. கேள்விமா கேள்வி. சரி, ஒரு சைக்கிள்ல நீ எத்தனை பேர் ஏத்து போலாம்?
சைக்கிள்னா?
மிதி வண்டி வந்தேன்டா பால் காரே, அடடா பசு மாட்டை கட்டி கறக்க போறேன், அது தண்ணி ஊத்தி விற்க போறேன்.
அடா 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 அடா, நீ மாட்டாடி கறக்க மாட்டே நீ.
தண்ணி தண்ணி ஊத்தி விற்பல்ல, உலகமே மாறி போச்சா பாய்க்கல.
அது ஒண்ணு இப்ப
பால்ல போய் தண்ணி காந்து.
சி நான்லாம் பால்ல எல்லாம் கலக்க மாட்டேன்.
அப்ப நீ அதில் கூட கலப்படும்.
ஏ
சரிம்மா, ஒரு சைக்கிள் நீ எத்தனை பேர் ஏற்றி போவ?
ஆமா இருக்கு கலப்பிடும். சைக்கிள்லையா?
ஆ,
ஒரு மாதிரி பார்த்து
அவர் உன்னை பார்த்தாரு.
எனக்குன்னு ஒரு உணர்வு இருக்குல்ல, அப்படி ஆம்பளைங்க பார்த்து.
அப்ப போ.
ஏ
என்ன என்ன அவர் பார்த்து சந்தி பண்ணாரு போறாரு.
என்னடா
நீ பார்த்தனா அவரை பத்தி பேசி அவரே பாத்துக்கிற.
சரி விடு.
என்னத்த விடு.
என்ன டேட் அப்பா?
ஏ டோலு,
போடா. ஏய்
என்ன நீ டப்பான்னா நான் டோலு, அவ்வளவுதான்.
சரி சரி, சைக்கிள்லையா?
ஆமா, மூணு பேர் ஏத்துவேன்.
சைக்கிள்ல நான் ஒரு மூணு பேரும் ஏத்தி போவேன். ஆமா ஆமா.
உன் சாமாத்தி அதான். பைக்கில் ஆறு பேர் ஏத்துவான், பதினஞ்சு பேர் கூட ஏத்துவான். அவன் சாமாத்தியம். ஆனா அந்த சைக்கிள்ல நான் எத்தனை பேர் ஏத்துவேமா?
எத்தனை பேரு?
உன் மேல பத்தொன்பது பேர் ஏத்துவான் ஒரு சைக்கிள்ல, பத்தொன்பது பேர்.
ஏ ஏய் போய் சொன்னாலும் பொருந்துற மாதிரி சொல்லணும்.
ஏய் கரெக்டா சொன்ன, பத்தொன்பது பேர் ஏத்துவான். நான் என் சாமாத்தி யாருக்கு வராது.
எப்படி ஏத்துவேன்? எங்க கணக்கு சொல்ல.
சைக்கிள் ஓட்டி மொத்தம் ஒரு ஆள்.
இந்த பார், கணக்கு கரெக்டா இருக்கணும்.
அதெல்லாம் கரெக்டா கரெக்டா இருக்கும்.
ஆ நீ எத்தனை பேர் ஏறிக்கிறீங்க?
இன்னும் எத்தனை பேர் ஏத்தணும்? ஒரு ஆள் தான்.
உன்னி கணக்கா?
ஆமா, ஆ நான் ஒண்ணு.
நீ ஒண்ணு, அப்படின்னா பதினெட்டு பேர் வரணும்.
உன்னை விட்டு இன்னும் பதினெட்டு பேர். ஐயோ, சைக்கிள் ஆன்ல வளையுது, சைக்கிள் ஆன்ல வளையுது.
ஓ ஓ, இப்ப சைக்கிள் கொஞ்சம் சந்தில இருக்குது.
ஆ இல்லை, சைக்கிள் மேல நான் உக்காந்துங்கிறேன்.
ஆ நடிகண்டா நீ.
அதனால தான் சிவாஜி செத்துட்டாரு. நம்ம காத்துக்குதான்னு பாக்குறியா?
ஆமா.
நீ முன்வெல்ல தான் பாப்ப காத்துக்குதான், நான் பின்வெல்லையே பாப்பேன் காத்துக்குதான். தெரியுமா?
நான் வீல பிடிக்கிறது பாக்காதடா.
அப்ப நான்
ஏய் பொறம்போக்கே, என்னடா மாமேர் சைக்கிளுக்கு இருக்கு மாமா பெல்ல காணோம்.
வெள்ளு தானே என் சீட்டுங்க உக்காந்துக்கிட்டு அடிக்கலையா என்ன?
சரி சொல்லு கணக்கு.
ஆ சைக்கிள் ஓட்டி மாத்த நான் ஒரு ஆள்.
நீ நீ ஒண்ணு, இன்னும் பதினெட்டு பேர் வரணும்.
இன்னும் எத்தனை பேர் ஏத்தலாம்? இன்னும் பதினெட்டு பேர் ஏத்தலாம்.
ஆமா
முன்ன ஒரு ஒன்பது, பின்னாடி ஒரு ஒன்பது, ஒன்பது ஒன்பதா என்ன ஒரு சேத்தா உன் மேல பத்தொன்பது பேர் நான் ஏற்றி போக வேண்டி, நான் ஏற்றி போவேன்.
பதினெட்டு பத்தொன்பது. எவன் வாங்க பிஸ்ல அடிச்சவன்?
காலையில் எத்தனை பேர் ஏத்துக்கிறாங்களோ?
என்ன ஒரு நம்பர் சொல்லுவேன், நம்பர் சொல்லு.
ஏன் சொல்லாத? நான் மட்டுமா சொல்றேன்?
ஆ
ஸ்கூல் வாத்தியார் குத்தான் சொல்றாரு, எட்டுக்கு அப்புறம் ஒன்பதுங்க. கோயிலுக்கு ஒத்தான் நவகரை வச்சு வைக்கிறாங்க ஒன்பதுங்க.
ஏய் அந்த சொல்ற அந்த ஸ்லாங் வேற.
என்ன சிலாங்கோ கிராங்கோ அதெல்லாம் எனக்கு தேவை.
ஓகே ஆ சொல்லாத. சொன்னேன் உமாலத்துக்கு அப்புறம் கேஸ் போடுவேன்.
கேஸா போடு, சந்தோஷமா ஏத்துக்கிறேன்.
ஆமா
ஒரு கேஸ் இன்னொரு கேஸ் போத்துனா அந்த கேஸ் பார்ப்பாங்க வச்சாங்க.
யாரா கேஸ்?
யார் கேசு?
என்னம்மா எங்க வேலை நீங்க பண்றீங்க?
என்ன வேலை?
பல்ப் அடிக்கிற
பல் ஏய் ஐயா தொடப்பு
நாங்க தான் அடிப்போம்.
என்னங்க பேசுறேன்? கொஞ்சம் கூட நாவடக்கமே கிடையாதா?
நான் அடிக்கிட்டா வேற
எவ்வளவு ஆண்டோர்கள் சான்றோர்லாம் அமர்ந்திருக்கிறாங்க, அப்படி வந்திருக்காங்க.
உன்னை போன்றோர் இருக்கிறார்கள்.
பட் நான் என்ன சொல்றேன், ஒரு வார்த்தை பேசுறேன்னா நிதானமா பேசணும்.
பட்டா ஆஹா, இப்ப நானா ஓவராகிறேனா?
ஆமா பின்ன இந்த சமுதாயத்துல எதுக்காக வாழ்றோம்?
யாருக்கு?
வாழ்ந்தா ஒழுக்கமா
தனியா வேணா வேணா வேணா. எப்பவுமே எவனுக்குன்னா ஹார்ட் அட்டாக் வந்தா உன்ன தண்ணி கொடுக்காதீங்க. ஏற்கனவே அடிச்சு இருக்கும், இது போய் உடனே உன்ன ஆட்சின்னு போடும். ஃபேன் போட்டு விடுங்க. வெளியே பார்த்துங்கன்னா குட்டாத்தி வச்சிருக்கோம். அதில் சுத்தி நின்று சாவடிக்காதீப்பா. சுத்தி நின்னா பயத்துல அவன் செத்து போறான். அப்பா தண்ணி மாட்டாடாப்பா.
என்னடா நான் ஒழுக்கம் உனக்கு நெஞ்சு வலி வருது.
உன் பக்கத்துல இருக்கிற எனக்கு தானே வரேன்.
ஆ
ஆத்தா
உங்களை இதுக்கப்புறம் உனக்கு நெஞ்சு வலி வராது.
ஆ ஓடி அப்பால
ஐயா வரங்க, இன்னொரு முறை வாய்ப்பு கொடுங்க. அடிக்கடி வரேன் நானு நாட்டுக்கு. யாரா கேட்டாங்கன்னா கூட வாய்ப்பு கொடுக்கறதுக்கு சொல்லுங்க.
ஆறு அவ்வளோ ஆர்வத்தில் இருக்கிறாப்பா, துட்டு கூட வாங்க போறான். அடி பாவி, எங்க அப்பா மட்டும்.
வரேங்க, ரொம்ப நன்றி.
ஆ சரி, ஏதோ நைன்ட்டி ஆகணும் பார்த்து கடை போச்சு.
டேய் அன்பே, இன்று ஆடல வாரம் பாடலா பரவசம், கண்களுக்கு செவிக்கிற விருந்து, அவளுக்கு சேர வேண்டிய சன்மானத்தை மிக்க மகிழ்ச்சி.
ஆ நன்றி, பரவாயில்லைங்க. சரிங்க. ஆ நான் உள்ள வந்து தரேன்னு சொல்லிட்டேன்.
என் அருமை செல்வனி, நீ அயல் நாட்டிலிருந்து அந்த பிள்ளை சிறந்ததோ தேநீர் உணர்ந்து ஓய்வெடுப்பான்.
டாய் இப்போ நான் என்ன?
என் மகனை வெளிநாட்டு வந்திருக்கிறார்.
ஆமாங்க,
வந்த பிள்ளைக்கு ஒரு வெண்ணெய் பார்த்து மனமளிக்க வேண்டும் சொன்னார்.
சரி.
நமது குலகுரு இருக்க நரசிம்ம அவை கிழவித்ததார்.
ஆமாம், நான் தான் உன்னை.
சீக்கிரம்.